ஆந்திரா தெலுங்கானாவில் கூலி படத்துங்க வந்து, ஏன்னா லேட்டாக தான் அந்த டிக்கெட்லாம் ஓப்பன் பண்ணாங்க நேற்று தான். அதாவது வந்து வரலாறு காணாத ஒரு புக்கிங் அங்கேயும் பார்த்தீங்கன்னா, அது எனக்கு தெரிஞ்சு ஆந்திராவில் மட்டும் டிக்கெட் விலையை ஏற்றிக்கிறதுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்துருக்காங்க. தெலுங்கானாவில் அதே டிக்கெட் தான்ட்டாங்க. ஏன்னா அங்கே ஜூனியர் என்டிஆரோடைய வார் டூ ரிலீஸ் ஆகுது. அந்த வார் டூவை தாண்டி கூலி படத்துக்கு அப்படி ஒரு பயங்கரமான புக்கிங் வந்து. நமக்கு என்னென்னா, ஒரு பக்கம் ரஜினிகாந்த், இன்னொரு பக்கம் நாகார்ஜுனா. அவங்க திரும்ப சொல்கிறதுனா நாகார்ஜுனா ஒரு வில்லனா எப்படி பார்க்கறது, என்னதான் பண்ணியிருக்காரு அப்படின்னு தொடர்ச்சியாக நாகார்ஜுனா அந்த கேரக்டரை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. வந்து துபாயில் கூட உமேர் சந்து அப்படின்னு ஒரு விமர்சகர், அவர் வந்து நான் படத்தையே பார்த்துட்டேங்கன்னு போட்டிருக்காரு. வந்து படத்தையே பார்த்துட்டேன், படம் வந்து பிரமாதமாக இருக்குது, கடைசி இருபது நிமிடம் வேற மாதிரி இருக்கும், அல்லோகல படம் தேட்டரு அப்படின்னு, செகண்ட் ஹாஃப் முழுக்க வேற மாதிரி இருக்கும், அப்படி ஒரு கொண்டாட்டமான படம், ரஜினி ரசிகர்களுடைய பைசா வசூல் அப்படின்னு போட்டு வச்சுக்கிறாரு. அதாவது என்னன்னா, நீங்கள் கொடுத்த காசு அந்த படம் வந்து உங்களுக்கு வந்து அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன், அது அப்படி நீங்கள் கொண்டாடுவீங்க அப்படின்னு. குறிப்பாக அவர் சொன்னது என்னன்னா, நாகார்ஜுனா வர அந்த இருபது நிமிஷம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்ட்டு நான் பார்த்துட்டேன்னாரு. அவர் எப்படி பார்த்தாரு ஏதா பார்த்தாருலாம் சொல்லல. அது குறிப்பாக அனிருத்தோட மியூசிக் வந்து பிரமாதமாக இருக்குது. என்னன்னா, இந்த படத்துக்கு அப்புறம் அனிருத்துக்கு ஒரு பெரிய மார்க்கெட் வந்து இந்திய லெவலில் அவர் ஏற்கனவே இருக்குது, இன்னும் பெரிய மார்க்கெட் அவருக்கு வந்து ஏறும்னு அவர் போட்டிருக்காரு. இது இங்கே ஆந்திரா தெலுங்கானாவில் நிறைய காட்சிகள் வந்து கூலிக்கு வந்து ஹவுஸ்ஃபுல் புக்கிங் வந்து நீங்கள் வந்து எங்கே சித்தூரில் எடுத்தாலும் சரி, விஜயவாடா எடுத்தாலும், நெல்லூரில் எடுத்தாலும், ஹைதராபாத்தில் எடுத்தாலும் அப்படி ஒரு வரவேற்பு. வார் டூக்கு கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ்லாம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறையவே. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஈவெண்ட் நடந்திருக்கு, ஜூனியர் என்டிஆர் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஈவெண்ட்டில் அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது பயங்கர சல சல சலசல ஒரே சத்தம் வந்து, அந்த சத்தத்தில் என்ன ஆகிட்டாரு, பயங்கர டென்ஷன் ஆகி, ஒன்று நான் பேசணுமா இல்லை மைக்கு கீழே போட்டு நான் கிளம்பணுமா நீங்களே முடிவு பண்ணிங்க அப்படின்ற அளவுக்கு டென்ஷன். இந்த டென்ஷன் வந்து அந்த டீமுக்கே இருக்குன்னு பேசிக்கிறாங்க. நமக்கு எந்த அளவுக்குன்னு தெரியல, வந்து படம் வந்த பிறகு தான் தெரியும். இப்படியே நீங்கள் சென்னை எடுத்துங்க, சென்னையில் கொண்டாட்டம். இந்த இப்போ இந்த வீடியோ பேசுகிறதப்ப அப்படியே பார்த்துக்கிட்டே தான் வந்தேன் நான். ஒவ்வொரு தேட்டராக இப்போயே எடுத்து கட் அவுட்டு கட்டுறதும் தோரணம் கட்டுறதும் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க வந்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு திருவிழா மாதிரி வந்து ஏற்கனவே வேட்டையன் வந்துருச்சு. ஆனால் lokesh kanagaraj இயக்கத்தில் கூலி ஆரம்பத்துலேருந்து பெரிய பயங்கரமான வரவேற்பு. எங்க நாம் சொல்கிற மாதிரி தமிழ் சினிமாவுக்கே இது ரொம்ப முக்கியமான படம். இந்த படத்துக்கு அப்புறம் ஜனவரி மாதம் வரைக்கும் பெரிய ஹீரோடைய படமே கிடையாது அப்படின் போது அங்கே ஒரு பக்கம் கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில், குறிப்பாக அமெரிக்காவில் வந்து ஐந்து நாளுக்கு ஃபுல்லுங்க வந்து இந்த படம் ஐந்து நாளுக்கு ஃபுல்லு. அங்கே அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தர் வந்து அவருக்கு என்ன தமிழ் படமா இந்திய படமா அவருக்கு ஏதோ ஒரு படம் தெரியுது வந்து, அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு, இது என்ன உங்கள் ஊர் அவெஞ்சரா அப்படின்னு கேட்டிருக்காரு வந்து.
எப்படியாப்பட்ட பதிவு பாருங்க, உங்கூர் அவெஞ்சரான்னு கேள்வி கேட்டிருக்காரு. மட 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 மடன்னு ரஜினி ரசிகர்கள் அவருக்கு வந்து பதில் சொல்லியிருக்காங்க. உங்க ஊர் அவெஞ்சரை தாண்டி எங்கள் ஊர் சூப்பர் ஸ்டார் வந்து பெரிய லெவலானவர், நாங்கள் வந்து இங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அவரை, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வந்து படத்தை இங்கே வந்து பாருங்க, உங்கள் ஊர் அவெஞ்சரா எங்கள் ஊர் கூலியா எங்கள் ஊர் சூப்பர் ஸ்டாரான்னு தெரியும் அப்படின்ட்டு அவங்க வந்து போட்டிருக்காங்க ரஜினி ரசிகர்கள். அவரே மிரண்டு போயிருக்காரு. என்னன்னா அங்கே இருக்கிற வெள்ளைக்காரங்களே பார்க்குறாங்களா, என்னையா படம் ஓடுது இங்கே படம் வந்து ஒரு ஜுராசிக் பார்க் கூட இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கல, அப்படி ஒரு வரவேற்பு இந்தியன்ஸ் இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு. இன்னொரு பக்கம் நான் ஒரு வீடியோ பார்த்தேன் வந்து இந்த அனிருத் வந்து தெலுங்கு ஈவெண்ட்டில் அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த ட்ரெய்லரில் வந்து வரும் இல்லைங்களா அல்லேலா பொல்லாலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க வந்து அது நல்லா ஹிட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அல்லேலா பொல்லாலாமா அப்படின்னா என்னங்கன்னு எனக்கே ஒன்றும் தெரியாதுங்க. நான் உட்காந்து மியூசிக் பண்ணும்போது இல்லை ஏதாவது கம்போஸ் பண்ணும்போதோ ஏதாவது ஒரு பாட்டை வந்து நான் உளறிக்கிட்டே இருப்பேன், என்னென்ன வார்த்தையில் வருதோ அதை பாடிக்கிட்டே இருப்பேன். திடீர்னு lokesh kanagaraj வந்து ஒரு இடத்துல இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பிட்டுக்கு வந்து ஒரு வார்த்தை தேவைன்னு இதை வந்து டம்மியாக பாடி அமிச்சேன் நான். இந்த அல்லேலா பொல்லேலாமா அப்படின்னு பாடி அமிச்சேன். அமிச்சோன்னு சூப்பராக இருக்குது பிரதர், இது இதை நம்ம சேர்த்து பண்ணிட்டு அப்படி சேர்த்தது தான் அது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அது வைரல் ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் சும்மா இல்லை போயிட்டு நான் அப்புறம் லோகேஷ் எல்லாம் போயிட்டு இதுக்கான அர்த்தம் என்னன்னு நாங்கள் போய் கண்டுபிடிச்சப்போ கிரேக்க மொழியில் கிரேக்க மொழியில் அதுக்கு என்ன அர்த்தம்னா சண்டைக்கு ரெடியா, சண்டைக்கு வரியா நீ அப்படின்ற அர்த்தமாக வந்து யார் யாரை சண்டைக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரியல. அப்படி ஒரு பக்கம் அனிருத் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய படங்களை அவர் முன்னால் பெரும்பாலும் பார்க்கறது இல்லைன்ற மாதிரி அவன் டாக். அது முன்னாள்னா ஒரு படம் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆகாத முன்னுக்கு பார்க்கவே மாட்டார். இந்த படத்தை தான் நாம தான் முதல் முதல்ல சொல்லியிருந்தோம். ஒரு இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் பார்த்துட்டு அதன் பிறகு ரீ ரெக்கார்டிங் ஆகாமல் இருந்த படத்தையே பார்த்துட்டு சூப்பர் கண்ணா அப்படின்னு லோகேஷை பாராட்டியிருக்காரு. பொதுவாக ரஜினியோட படங்கள் ரிலீஸ் ஆவதற்கு முதல் நாளோ ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடியோ அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்த் பார்ப்பாங்க. இந்த படத்தை அது மாதிரி அவங்களுக்கு வரைக்கும் ஸ்பெஷலாக போட்டு காமிச்சிருக்காங்க. பார்த்துட்டு மறுபடியும் லோகேஷ் கூட நீங்கள் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு வாழ்த்திருக்காங்க, வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து படம் வந்திருக்குது. அதான் முதல் நாள் லதா ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா, சௌந்தர்யா, அவங்க பசங்க, தனுஷோடைய பசங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பாக ரோகிணி தேட்டர்லையா அல்லது வந்து குரோம்பேட்டை வெற்றி இல்லையான்னு தெரியல, சென்னையில் ஏதாவது தேட்டரில் உட்காந்து படம் பார்ப்பாங்க. அது ஒரு பெரிய வைரலாகும். முன்னாடியே பார்த்த அந்த விஷயம். அப்புறம் குறிப்பாக அந்த சிங்கப்பூர் நிறுவனம் ஒன்று லீவ் விட்டுருக்காங்க இல்லைங்களா, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம், அது நாம கூட பேசியிருந்தோம். மொத்த தொழிலாளருக்கும் லீவு கொடுத்துட்டு பதினாலாம் தேதி அத்தனை பேருக்கு டிக்கெட் எடுத்து கையில் கொடுத்து முப்பது டாலர் செலவு கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களாம் வந்து நிறைய அவங்க நிறுவனத்தை டேக் பண்ணி போட்டு, ஏங்க இப்படி ஒரு நிறுவனம் இங்கே இல்லையே, எங்கேயும் வந்து பல்க் புக்கிங் பண்ணியிருக்காங்க, கையில் காசு ஸ்நாக்ஸு எல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க, ஏதாவது அந்த சிங்கப்பூர் நிறுவனத்தில் வேலை இருந்தால் எங்களையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு. ஏன்னா அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் வந்து ஒரு தீவிர ரஜினி ரசிகரான் பாருங்க, வந்து அங்கே ஒரு பக்கம் இப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, இது வரைக்கும் இப்போ வரைக்கும் நாளைக்கு எப்படியும் காலையில் தெரிஞ்சிட்டு போகுது படம் என்ன ஏதுன்ட்டு வந்து இப்போ வரைக்கும் ரஜினிகாந்துக்கு ஜோடியா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. இல்லைங்க அவர் தான் ஜோடி, இல்லை ஜோடியை மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சில பேர் ஜோடியே கிடையாது அப்படின்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே அவங்க ஒரு பாட்டுக்கு ஆடிட்டு போயிட்டாங்க. அவங்களே சொல்லியிருந்தாங்க, பெரும்பாலும் வந்து இந்தி சினிமாவில் வந்து என்னை கவர்ச்சிக்கு தான் பயன்படுத்துகிறாங்க, ஆனால் lokesh kanagaraj ஒரு பாடலுக்கு ஆட வச்சது என்னன்னா, இந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய ஐப்பாக இருக்கும், இந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும் அப்படின்பொழுது அந்த பாட்டு வெறித்தனமான ஹிட்டு. அதுவும் பூஜா ஹெக்டேவோட சௌபின் ஆடும்போது வேற விதமாக இருந்தது அப்படின்னு பாராட்டினாங்க. அதனால வந்து பூஜா ஹெக்டே ஒரு பாட்டுக்கு தான். ShrutiHaasan சத்யராஜோடைய மகளாக நடிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக தான் இருக்கும். அப்போ நமக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரஜினிக்கு ஜோடி இல்லைன்னு தான் தோணுது வந்து. அது ஃப்ளாஷ்பேக்கில் வரதுக்கான வாய்ப்புலாம் இல்லை. அப்படி ஜோடி இல்லாமல் சோலோவா ஒரு நபர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு தான் இந்த கதை. இந்த கதையை கூட இன்னும் யார் யாரோ சொல்கிறாங்க, கதைகள்லாம் வந்து கதையாகவே போகும். இது அந்த ஒரு நண்பர் ஒருத்தர், அவர் என்னென்னா அவர் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார், அவர் பேரை சொல்ல வேணாம், அவர் எங்கே இருக்காருன்னு சொல்ல வேணாம். அவர் என்னென்னா படம் பார்த்துட்டாருன்னு சொல்லியிருந்தாப்புல, படம் பார்த்துட்டாரு. அவர் ரஜினியோட ரசிகர் கிடையாது, அது பொதுவான ரசிகர் அவர். அவர்கிட்ட இருந்து எப்படிங்க படம் அப்படின்னா, இல்லைங்க கதை சொன்னால் அது நல்லா இருக்காது, அது நியாயமும் கிடையாது வந்து. அதே போல் எந்த காட்சிகளும் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் போய் அந்த போய் ஒரு ஒரு திரையில், ஒரு பெரிய திரையில் அந்த சவுண்டோடு நீங்கள் அனுபவிச்சாதான் கரெக்டாக இருக்கும். நான் பாட்டு ஏதாவது சொல்லிட்டு நீங்கள் அந்த பெப்பு இல்லாமல் போயிடும் இல்லைங்களா. அதனால தான் நீங்கள் விமர்சனத்தில் கூட நிறைய விஷயங்களை ரிவீல் பண்ணிட்டாதீங்கன்னு வாங்க வந்து. அதுக்கப்புறம் தியேட்டரில் போகும்போது சப்புன்னு ஆகிடும், அதுதான் சொல்கிறார். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, எங்கள் பத்து பாட்ஷா பத்து படையப்பாவுக்கு சமம் அப்படின்னாரு. வந்து என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நான் சொல்கிறது என்னன்னா பத்து பாட்ஷாவுக்கு சமம். அந்த பாட்ஷாவில் வந்து ஒரு என்ன சொல்ற ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வரும் இல்லைங்களா, மாணிக் பாட்ஷா, அது மாதிரி ஒரு பத்து மடங்கு இருக்கும். நீங்கள் போய் படத்தை பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்கள். நான்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி கொண்டாடிட்டேன். குறிப்பாக என்னென்னா இந்த வயசில் அதகலம் பண்ணுறாரு இவர் எப்படி அப்படின்னு. ஏன்னா அவர் பார்த்த நண்பரே சொன்னார், எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் கிரீன் மேட்டை யூஸ் பண்ணலைங்க வந்து ரஜினிகாந்த் தான் லைவாக நடிச்சிருக்காரு, லைவாக ஃபைட் பண்ணியிருக்காருன்னு. அதை தான் lokesh kanagaraj சொன்னார் வந்து. கூடுமான வரைக்கும் இல்லை, பெரும்பாலும் வந்து நாங்கள் கிரீன் மேட்டை தொடவே இல்லை, அவ்வளோ லைவாக எடுத்திருக்கோம். அதுக்கு ரஜினிகாந்த் அப்படி ஒத்துழைச்சாரு இந்த வயசில். அதுதான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமாக இருக்குன்னு ஒரு ஆர்பர் காட்சி ஒன்று இருக்குது, அது வேற விதமாக இருக்கும், நீங்கள் பாருங்கன்னு ஒரு பெரிய சஸ்பென்ஸ் அவரை வச்சுட்டு இன்னும் அதிகப்படுத்திட்டு போயிட்டாரு. ரைட்டு கிளம்புவோம். எவ்வளோ நாள் இருக்குது இன்னும் இன்னும் ஒரு சில மணி துளிகள் தான் இருக்குது வந்து. எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு ரிவ்யூ இல்லை அந்த ஃபஸ்ட்டு ரிசல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ரிசல்ட் என்னன்னா எப்படி கதை என்ன மாதிரியான ஜானர் இது அப்படின்ட்டுலாம் ஒரு விடியற்காலை மூணே முக்கா நாலு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். நம்ம கூட முதல் ரிவ்யூவாக அதை அடிச்சு விட்டுடலாம் வந்து ஃபஸ்ட்டு ரிவ்யூவாக. இந்த படத்தின் மீது ஒட்டுமொத்தமாக ரஜினி ரசிகர்கள் கவனத்துக்கு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எழுபத்தி நாலு வயசுல ரஜினிகாந்த் இந்த அளவுக்கு ஒரு சம்பவம் பண்றாரு, அது என்னன்னு அந்த பிக் ஸ்க்ரீனில் போய் பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு பெரும் ஆவலாக இருக்கிறார்கள். அந்த ஆவலோடு சேர்த்து நாம் இருக்கிறோம். இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து ஒரு விமர்சனத்தை தெரிவிக்க விட்டுருவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.